Welcome students universe. நம்ம இப்போ பார்த்துருக்கிறது 12th உயிரி விலங்கியல் பாடத்திட்டத்தில் ஏழாம் லெசன் பார்த்துட்டு இருக்கிறோம். ஏழாம் லெசனோட பேர் மனித நலன் மற்றும் நோய்கள். இந்த லெசன் இன்றைக்கி நம்ம பார்க்குற தலைப்பு தனிப்பட்ட மற்றும் பொது சுகாதார பராமரிப்பு. வாங்க தலைப்பிற்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்குற தலைப்பு 7.2 தனிப்பட்ட மற்றும் பொது சுகாதார பராமரிப்பு. ஸோ தனிப்பட்ட முறையிலும் சரி பொதுவான முறையிலும் சரி சுகாதாரம் என்பது மிக முக்கியம். அது பொது சுகாதாரமாக இருந்தாலும் சரி தனிப்பட்ட சுகாதாரம் இருந்தாலும் சரி, ஸோ உலகம் இயங்குவதற்கு நோய் மற்றும் பல்வேறு இதர சிக்கல்கள் வராமல் தடுப்பதற்கு சுகாதாரம் என்பது மிக அவசியமே. ஸோ இங்கே சுகாதாரம் என்பது நல்ல உடல் நலத்தை பாதுகாப்பதற்காக மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகளின் தொகுப்பு. செட்டப் அப்படின்னா தொகுப்பு, சரிங்களா? சுகாதாரம் என்பது நல்ல உடல் நலத்தை பாதுகாப்பதற்காக மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகளின் தொகுப்பு அப்படின்னு சொல்லுவோம். உலக சுகாதார நிறுவனத்தின்படி சுகாதாரம் என்பது உடல் நலத்தை பராமரிக்கவும் நோய்கள் பரவுவதை தடுக்கவும் உதவும் சூழ்நிலைகள் மற்றும் நடவடிக்கைகள் ஆகும். ஸோ அப்போது உலக சுகாதார நிறுவனம் இந்த சுகாதாரத்திற்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதன்படி சுகாதாரம் என்பது உடல் நலத்தை பராமரிக்கவும் நோய்கள் பரவுவதை தடுக்கவும் சூழ்நிலைகள் மற்றும் தடுக்கவும் உதவக்கூடிய சூழ்நிலைகள் மற்றும் நடவடிக்கைகள் என பொருள்படும். ஒரு 3 மார்க் கொஷின். பொதுவாக தனிப்பட்ட சுகாதாரம், அடுத்து ஒரு 3 மார்க். தனிப்பட்ட, இது ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தனி அவர்களே தன்னை பாதுகாப்பதற்கு மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கையாகும். ஸோ தனிப்பட்ட சுகாதாரம் என்பது தனக்குத்தானே குளித்து கொள்ளுதல், குளித்தல், கைகளை கழுவுதல், நகங்களை வெட்டுதல், சுத்தமான ஆடைகளை பயன்படுத்தல் ஆகியவற்றின் மூலம் உடலை சுத்தமாக பராமரித்தல் ஆகும். அப்போ தனிப்பட்ட சுகாதாரத்தில் மிக முக்கியமாக பங்கு வகிக்கிறது குளித்தல். டெய்லி குளிக்க வேண்டும், கைகளை அடிக்கடி கழுவ வேண்டும், நகங்களை வெட்ட வேண்டும், சுத்தமான ஆடைகளை பயன்படுத்தல் மூலம் நம் உடலை பராமரிக்கலாம்.
மேலும் வீடு பணிபுரியும் இடங்களில் உள்ள தரைப்பகுதிகள், கழிப்பறைகள் மற்றும் குளியலறை வசதிகள் ஆகியவற்றை சுத்தமாகவும் நோயூக்கிகள், நோய் கிருமிகள் இல்லாமலும் வைத்திருப்பது அவசியம். பொதுவாக மனிதனோட இயல்பு ஒரு பொது இடங்களுக்கு சென்றால் இயற்கையாக அந்த இடத்தை மாசுபடுத்தக்கூடிய மனிதன் இயல்பு. நம்ம அந்த மாதிரி செய்வது தவறு என்பதை ஒவ்வொருத்தரும் உணர வேண்டும். பொதுவாக நம் வீடு மற்றும் பணிபுரியும் இடங்களில் காணப்படக்கூடிய தரைப்பகுதிகளை, ஏன்னா நம்ம ஒரு தொடர்ச்சியாக அந்த இடத்த பயன்படுத்திகிட்டே இருப்போம். ஆக பணிபுரியும் இடங்களில் உள்ள தரைப்பகுதிகள், வீடுகள் போன்ற இடங்களில் கூடவே கழிப்பறைகள் மற்றும் குளியலறை வசதிகள் ஆகியவற்றை எப்பொழுதும் சுத்தமாகவும் நோய் கிருமிகள் இல்லாமல் வைத்திருப்பது தனிப்பட்ட சுகாதாரத்தை குறிக்கிறது. ஆக அனைவருமே தான் வேலை பணிபுரியக்கூடிய இடத்தையும் வீடு போன்ற எனக்கூடிய தரைப்பகுதியை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். கூடவே கழிப்பறைகளினுடைய தரைப்பகுதி, குளியலறைகளினுடைய தரைப்பகுதி அனைத்தையும் தூய்மையாக வைத்தல் என்பது தனிப்பட்ட சுகாதாரத்தோடு மிக இன்றியமையாத ஒன்றாகும். பொதுவாக நம்முடைய பொது இடங்களில் அதிகமான தொற்று, அசுத்தம் மற்றும் கிருமிகள் காணப்படுகின்றன. பொதுவாக நாம் அனைத்து மனிதர்களும் குழுமக்கூடிய சில இடங்களில் அதிகப்படியான நோய் கிருமிகளினுடைய அளவு காணப்படும். ஆக நம் பொது இடங்களில் அதிகமான தொற்று, நோய் கிருமிகள் பரவல், அசுத்தம் மற்றும் கிருமிகள் காணப்படுவது இயற்கையே. நாம் தொடும் ஒவ்வொரு பொருளின் மேற்பரப்பிலும், நாம் தொடக்கூடிய ஒவ்வொரு பொருளின் மேற்பரப்பிலும், நாம் சுவாசிக்கும் காற்றிலும் மாசுபடுத்திகளும் நுண் உயிரிகளும் அடங்கியுள்ளன. நாம் எந்த பொருளை நாம் தொட்டாலும் சரி, அதனுடைய மேற்பரப்பில் கிருமிகள் கண்டிப்பாக ஒட்டியிருக்கும் அல்லது மாசுபடுத்திகள் காணப்படும். ஆக நாம் தொடும் ஒவ்வொரு பொருளின் மேற்பரப்பிலும் நாம் சுவாசிக்கக்கூடிய காற்றிலும் மாசுபடுத்திகளும் நுண் கிருமிகளும் அடங்கியுள்ளன. பொது இடங்களில் சுத்தமில்லாமல் இருப்பது மட்டுமல்லாது உண்பதற்கு முன், கழிவறைக்கு சென்று வந்த பின் அல்லது முகத்தை மூடாமல் தும்மிய பின்னர் தங்களுடைய கைகளை கழுவாமல் கண்டு நாம் வியப்படைகிறோம். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். அதாவது பொது இடங்களில் சுத்தம் இல்லாமல் இருக்கிறது இயற்கையாக காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் உண்பதற்கு முன், சாப்பாடு சாப்பிட்றீங்களா அதுக்கு முன்னாடி, அதற்கடுத்து கழிவறைக்கு சென்று வந்த பின், டாய்லெட்டு போயிட்டு வருவீங்களா, ஸோ அதுக்கு பின்னாடி, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா முகத்தை மூடாமல் தும்மிய பின்னர், சில பேர் தும்மல் கட்டுக்கடங்காமல் வெளியே வரும். ஸோ அதற்கு பின் முகத்தை மூடாமல் தும்மிய பின்னர் தங்களுடைய கைகளை கழுவாதவர்களை கண்டு நாம் வியப்படுகிறோம். உண்மைதானுங்க. சாப்பிட போடுவதற்கு முன்னாடியும் கைகளை கழுவுவது கிடையாது, தும்மிய பின்னாடியும் கைகள் கழுவுவது கிடையாது, கழிவறைக்கு சென்று வந்த பின்னாடியும் அவர்களுடைய கைகளை சுத்தம் செய்வது கிடையாது, இல்லைங்களா? ஸோ இதை கண்டு நாம் எப்பொழுதும் வியப்படைகிறோம். இதை பார்த்து என்ன பண்ணுறோம்? நாம வியப்படைகிறோம், பார்த்து ஆச்சரியப்படுகிறோம். பொதுவாக டைபாய்டு, அமீபியாசிஸ், உருளை புழு நோய் போன்ற பல்வேறு தொற்று நோய்கள் தொற்றுள்ள உணவு மற்றும் நீரின் மூலம் பரவுகின்றன. ஆமாம், சில குறிப்பிட்ட நோய்கள் பார்த்தீங்கன்னா உணவு மூலமும் நீரின் மூலமும் பரவுகிறது. அதில் குறிப்பிட்டு சொல்லப்போனால் டைபாய்டு நோய், சரிங்களா, அமீபியாசிஸ் நோய், உருளை புழு நோய், இந்த மூன்றுமே தொற்று நோய்கள். ஒரு மனிதனிலிருந்து இன்னொரு மனிதன் தொற்றக்கூடியது. அது குறிப்பிட்டு சொல்லப்போனால் அந்த டைபாய்டு கிருமி, அமீபியாசிஸ் கிருமி, உருளைப்புழு கிருமி, இந்த நோய் கிருமிகளால் மாசடைந்த உணவோ அல்லது நீரின் மூலமாக தான் பரவுகிறது. அந்த மாசடைந்த உணவை உண்ணும்போது நம்ம உடலில் சென்று விடுகிறது. ஸோ பல்வேறு தொற்றும் மற்றும் தொற்றா நோய்களை சிறப்பாக கட்டுப்படுத்தும் முறைகளை அறிவியல் மற்றும் பல்வேறு தொற்று மற்றும் தொற்றா நோய்களை சிறப்பாக கட்டுப்படுத்தும் முறைகளை அறிவியல் மற்றும் தொழில்நுட்பங்களில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்கள் வழங்குகின்றன. சரிங்களா? ஸோ அது எப்படி தொற்று நோய்களையும் தொற்றா நோய்களையும் எப்படி கட்டுப்படுத்துறது, சிறப்பாக கட்டுப்படுத்த இயலும், என்னென்ன முறைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி அறிவியல் மற்றும் தொழில்நுட்பங்களில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்கள் நம்மளுக்கு வாரி வழங்கி சொல்லித் தருகின்றன. பொதுவாக தடுப்பூசிகளின் பயன்பாடு மற்றும் நோய் எதிர்ப்பு திறனூட்டல் திட்டங்களை செயல்படுத்தல் ஆகியவை இந்தியாவிலிருந்து பெரியம்மை நோயை ஒழிக்க உதவியது. இந்தியாவிலிருந்து பெரியம்மை நோயை எடுப்பதற்கு உதவியது. இப்போ தடுப்பூசிகளின் பயன்பாடு. ஸோ இந்த தடுப்பூசிகள் பயன்படுத்துறதுனால நிறைய நன்மைகள் இருக்குது, சரிங்களா? அந்த நோய் உண்டாக்கக்கூடிய கிருமியவே நம்ம தடுப்பூசியாக மாற்றி அதனுடைய வீரியத்தன்மையை செயலிழக்க செய்து நாம் இன்றைக்கி தடுப்பூசியாக பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த தடுப்பூசிகளின் பயன்பாடு மற்றும் நோய் எதிர்ப்பு திறனூட்டல், சரிங்களா, இம்யூனைசேஷன் தெரப்பி அப்படின்னு சொல்லுவோம். நோய் எதிர்ப்பு திறனூட்டல், இந்த ரெண்டு திட்டங்களை செயல்படுத்துதல் ஆகிய காரணத்தினால், அப்படி செயல்படுத்துறதுனால இந்தியாவிலிருந்து பெரியம்மை நோயை ஒழிக்க உதவியது. இப்போ தடுப்பூசி போகிற திட்டத்தினால முற்றிலுமாக பெரியம்மை நோயை நீக்கிவிட்டோம்.
மேலும் இது கூடவே மேலும் இளம்பிள்ளை வாதம், டிப்தீரியா, நிமோனியா, டெட்டனஸ் போன்ற பல்வேறு தொற்று நோய்கள் தடுப்பூசிகளை பயன்படுத்தியதாலும் மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தியாலும் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. பல நோய்களுக்கு இது கட்டுப்படுத்திருக்கு. அதில் குறிப்பிட்டு சொல்லப்போனால் இளம்பிள்ளை வாதம், சரிங்களா? ஸோ இளம்பிள்ளை வாதம் வந்துச்சுன்னா ஸோ நம்மளுடைய கால்களில் உள்ள தசைகள் வலுவிழந்து விடும், தசைகள் பாதிப்படைகிறது. ஓகே, டிப்தீரியா சுவாசம் சம்பந்தமான நோய், நிமோனியா சம்பந்தமான, அதுக்கு டெட்டனஸ், இந்த நாலுமே மிக கொடூரமான நோய்கள். ஸோ இந்த மாதிரியான தொற்று நோய்களை நாம் என்ன பண்ணிக்கிறோம்னா இன்றைக்கி தடுப்பூசிகள் கண்டுபிடிச்சிருக்கிறோம். அந்த தடுப்பூசிகளை பயன்படுத்தி கூடவே மக்களுடைய விழிப்புணர்வை ஏற்படுத்தி ஸோ நாம் இன்றைக்கி அதை கட்டுக்குள்ள வச்சுருக்கிறோம். ஸோ இது வந்து நம்மளுக்கு தெரிய வேண்டிய சில விஷயங்களும் முக்கியமானது, சரிங்களா? ஸோ இதோட டாபிக் முடிஞ்சது. ஆக தனிப்பட்ட சுகாதாரம் என்பது மிக இன்றியமையாத ஒன்று, அனைவரும் பயன்படுத்த வேண்டும். Thank you, keep வாட்சிங்.